இயேசு சொன்னார், என்னை காண்கிறவன் யாரை பார்க்கறான்? பிதாவை பார்க்கறான். அப்ப டெய்லி இயேசு சுகமாக்குனார்னா பிதா டெய்லி என்ன பண்ண விரும்புறார்? அப்ப நான் இன்னைக்கு சொல்றேன், இன்னைக்கும் கர்த்தர் உங்களை சுகமாக்க தான் விரும்புறார். இன்னொரு நாள் நீங்க வியாதியில் இருக்கிறத கர்த்தர் விரும்பல. இன்னொரு நாள் நீங்க வலியில இருக்கிறத கர்த்தர் விரும்பல. இன்னொரு நாள் பலவீனத்துல படுத்து இருக்கிறத கர்த்தர் விரும்பல. இன்றைக்கும் கர்த்தர் உங்களை சுகமாக்க விரும்புகிறார். சில பொய்யெல்லாம் பிசாசு நம்ம மனசுல போட்டு வச்சிருக்கான். நீ என்ன தப்பு பண்ணியிருக்க, அதனாலதான் உன் சரீரத்துல இந்த வியாதி வந்திருக்குது. தேவன் வியாதியை கொடுக்கிறவர் அல்ல, பிசாசு தான் வியாதியை கொடுக்கிறான். இயேசு கிறிஸ்து சுகமாக்கும் போது வேதம் சொல்றது, பிசாசின் வல்லமையில் அகப்பட்டிருந்த யாவரையும் குணமாக்குகிறவராய் சுற்றி திரிந்தார். அப்ப பிசாசு வியாதியை கொடுத்துட்டே போறான், இயேசு சுகமாக்கிட்டே போறாரு. பிசாசு வியாதியை ஜனங்களுடைய சரீரத்துல கொடுத்துட்டே போறான், இயேசு அத்தனை பேரையும் விடுதலை ஆக்கிட்டே போறார். அப்ப பாவம் சம்பளமா மரணத்தையும் வியாதியும் கொடுக்குது. தேவனுடைய கிருபை வரமோ சுகத்தை கொடுக்கிறது. தேவன் கிருபையாய் நம்மை சுகமாக்குகிறார். அவர் நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் என்ன பண்ணப்பட்டாரா? நொறுக்கப்பட்டார். அப்ப இயேசு சிலுவையில மரிச்சதுக்கு காரணம் அவர் செஞ்ச பாவம் இல்ல. யார் செஞ்ச பாவம்? மனுஷனுடைய பாவத்துக்காக இயேசு சிலுவையில மரிச்சிருக்கிறார். என் மீறுதலுக்காக அவர் அடிக்கப்பட்டிருக்கிறார், என் அக்கிரமத்திற்காக அவர் நொறுக்கப்பட்டிருக்கிறார். எனக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல வந்திருக்கிறது. அவருடைய தழும்புகளால் நம்ம என்ன ஆகிறோமா? அப்ப என் சுகத்துக்கான கிரயத்தை இயேசு செலுத்தி இருக்கிறார். என்னுடைய சுகத்திற்கான கிரயத்தை அவர் தன்னுடைய சரீரத்துல ஏற்றுக்கொண்டிருக்கிற போது இந்த சத்தியத்தை விசுவாசிப்பதினாலே நீங்களும் நானும் சரீரத்துல சுகம் அடைகிறோம். தெய்வீக சுகம் அப்படின்றது இயேசு தான் தொடங்கி வைக்கிறாரு. இயேசு தன்னுடைய ஊழியத்துல சுகத்தை தொடங்கி வைக்கிறார். ஃபர்ஸ்ட் டைம் இயேசு சுகமளிக்கிற ஊழியத்தை செஞ்சப்போ நிறைய பேருக்கு ஆச்சரியம், எப்படி இதெல்லாம் நடக்குது, எப்படி எல்லாம் நடக்குது. இயேசு செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. சுகமளிக்கிற ஊழியத்தை தொடங்கி வச்சது மாத்திரமல்ல, அதை பிரசங்கிக்கவும் தொடங்குகிறார். அது இயேசு வாழ்ந்த காலத்துல சுகமளிக்கிறதுன்றது நார்மல் ஆயிருச்சு. நார்மலா சீஷர்களெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஊருக்கு போனா அத்தனை பேரும் என்ன பண்ணுவாங்க? சுகமாக்குவார்கள். சுகமளிக்கிற ஊழியம் என்பது நார்மலா நடந்துச்சு. இயேசுனுடைய வாழ்க்கையில அன்றாடம் நடந்தது. ஈவன் வித்தவுட் வீக்லி ஆஃப், வாரத்துக்கு ஒரு நாள் கூட இயேசு லீவ் இல்ல. ஓய்வு நாள் அன்னைக்கும் சுகமாக்குகிறவராகத்தான் அவர் சுற்றி திரிந்தார். அப்ப இயேசு கண்டினியூஸா டே பை டே ஒரு காரியத்தை எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். என்னன்னா சுகமாகணும், சுகமாகணும், சுகமாகணும். சரீரத்துல வியாதிப்பட்டிருக்கிற பலவீனப்பட்டிருக்கிற அத்தனை பேரையும் குணமாக்குகிறவராக சுற்றி திரிகிறார். இதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இயேசு யாரா இருக்கிறார்னா அதரிசனமான தேவனுடைய தற்சுரூபமா இருக்கிறார். இயேசு சொன்னார், என்னை காண்கிறவன் யாரை பார்க்கிறான்? பிதாவை பார்க்கிறான். அப்ப டெய்லி இயேசு சுகமாக்குனார்னா பிதா டெய்லி என்ன பண்ண விரும்புறார்?
பிதா டெய்லியும் சுகமாக்க விரும்புறனால தான் இயேசு டெய்லியும் சுகமாக்குறார். அப்ப நான் இன்னைக்கு சொல்றேன், இன்னைக்கும் கர்த்தர் உங்களை சுகமாக்க தான் விரும்புறார். இன்னொரு நாள் நீங்க வியாதியில் இருக்கிறத கர்த்தர் விரும்பல. இன்னொரு நாள் நீங்க வலியில இருக்கிறத கர்த்தர் விரும்பல. இன்னொரு நாள் பலவீனத்துல படுத்து இருக்கிறத கர்த்தர் விரும்பல. இன்றைக்கும் கர்த்தர் உங்களை சுகமாக்க விரும்புகிறார். நாளைக்கும் தேவன் சுகமாக்குவார். நேற்றும் சுகமாக்குறார். அவருடைய இருதயமே சுகமாக்குகிறதையே சிந்தித்து கொண்டிருக்கிறது. டே பை டே சுகமாக்கிட்டே இருக்கிறார். சுகமாக்கி சுகமாக்கி அத்தனை பேரையும் அத்தனை பேரையும் சுகமாக்குறார். ஓகே, அவர் தான் சுகமாக்கிட்டார்ல, கிளம்பிட வேண்டியதானா? இல்ல இல்ல, அவர் சொல்றாரு பத்தாது, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அதனால எனக்கு பின் வருகிறவர்கள் நான் செய்கிறவைகளையும் செய்வார்கள், இவைகளை பார்க்கிலும் மேலானவைகளை செய்வார்கள். இந்த சீஷர்களுக்கு ரொம்ப நார்மல் ஆயிடுச்சு. எது நார்மல் ஆயிடுச்சுன்னா, ஹீலிங் மினிஸ்ட்ரி ரொம்ப நார்மல் ஆயிடுச்சு. ஏன்னா இயேசு செஞ்சு பார்த்துருக்குறாங்க, அவர் சொல்லி கேட்டிருக்கிறாங்க, அவரிடத்திலிருந்து அதிகாரத்தை வாங்கியிருக்கிறாங்க. அதனால எங்க போனாலும் வெனவர் ஒரு டிசைபிள் வந்து ஒரு சிக் பர்சனை பார்த்தா he will expect him to be healed. ஒரு சீஷன் ஒரு வியாதியஸ்தனை பார்த்தால் அவன் சுகமாக வேண்டும் என்று எதிர்பார்ப்பான். ஏன்னா அந்த எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப நார்மலா இருந்துச்சு. ஒரு கிறிஸ்தவன், கிறிஸ்துவை உடையவன், இயேசுவை உடையவன் சுகமாக்குவான். அதனால தான் தேவாலயத்துக்கு போகும்போது பேதுருட்ட ஒருத்தன் கேட்கறான், எனக்கு ஏதாவது கொடு உன்கிட்ட இருக்கிறது அப்படின்போது, பொன்னும் வெள்ளியும் என்னிடத்தில் இல்லை, ஆனால் என்னிடத்தில் உள்ளதை உனக்கு கொடுக்கிறேன், நசரேயனாகிய இயேசுவின் நாமத்துல நீ எழுந்து நட. அப்ப உன்னை பார்க்கும்போது இப்ப நான் உனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தோணல, நீ சுகமாகணும்னு எனக்கு தோணுது. அப்ப அவர்களுடைய மைண்ட் செட் எப்படி ஆயிடுச்சுன்னா, they are thinking healing. ஹீலிங்கை தான் திங்க் பண்றாங்களே ஒழிய மெடிக்கேஷன் திங்க் பண்ண மாட்டேங்கிறாங்க. அப்ப அவங்களுடைய கல்ச்சரே என்னவா இருந்துச்சுன்னா, சுகம் சுகம் சுகம், தெய்வீக சுகம், தேவன் சுகமாக்க விரும்புகிறார், எப்பேற்பட்ட நோய்களையும் கர்த்தர் சுகமாக்குவார், சகல வியாதிகளையும் குணமாக்குவார். அதுக்கு சொல்ற ரீசன் என்னன்னா, அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு அவர் தானே நம்முடைய நோய்களை சுமந்ததினால் நீ சுகமாக வேண்டும். உன் பலவீனத்தை அவர் ஏற்றுக்கொண்டார், உன் நோய்களை அவர் சுமந்து கொண்டார். அதனால் நீ என்ன ஆயிட்டே இருக்கணும். இந்த ஒரு ரெவலேஷன், இந்த ஒரு ப்ராஃபஸியை பேஸ் பண்ணி ஊர்ல இருக்கிற அத்தனை பேரையும் ஹீல் பண்றாங்க. அப்போ இதையவே பார்த்து வளருகிற சீஷர்கள் அவர்களும் எந்த ஊழியத்தை செய்யறாங்க, எந்த அளவுக்கு பிஸி ஆயிடுறாங்கன்னா, ஐயா நீங்க நடக்கும்போது நாங்க அப்படியே வியாதியஸ்தர்ல ரோட்ல படுக்க போடுறவங்க, நிழல் பட்டவங்க என்ன ஆகட்டும், சுகமாகட்டும், உங்க கர்ச்சீஃபை கொண்டு போய் நாங்க போடுறவங்க சுகமாகட்டும். அப்ப சுகமளிக்கிற ஊழியம் அவ்வளவு தீவிரமாக நடந்திருக்கிறது. இன்னைக்கு ஏன் அது மிஸ் ஆகுது? இன்னைக்கு ஏன் சர்ச்சஸ்ல அது மிஸ் ஆகுதுன்னா, நம்ம பார்க்கவும் இல்லை, அதிகமா கேட்கவும் இல்லை, அதான் பிரச்சனை. ஹீலிங் மினிஸ்ட்ரியை நம்ம அதிகமா பார்க்கல, ஹீலிங்கை பத்தி பேசுற சத்தியத்தை என்ன பண்ணவே ஆரம்பிக்கல, கேட்கவே ஆரம்பிக்கல. நான் விசுவாசிக்கிறேன், வெகு சீக்கிரத்துல அது நம்ம மத்தியில நடக்கணும். ஆமென்.